அம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் நாளைக்கு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிக முக்கியமான ஒரு நாள். அதுவும் மிக முக்கியமாக வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை இரவு நேரத்தில் வரக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த நேரம், இந்த நேரமானது ரொம்ப விசேஷமான ஒரு நேரம். அதாவது மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ லக்னமும் சேர்றது, அதே மாதிரி விருச்சிக லக்னத்தில் அனுஷ நட்சத்திரம் சேர்றது ரொம்ப விசேஷம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு ம கடனை தீர்க்கக்கூடிய நேரமானது மார்ச் மாதம் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி மூணு மணிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. ஸோ கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை குறித்து வைத்து அந்த நேரத்தில் பணத்தை கொடுக்கறதோ இல்லை கொண்டு போய் டைரெக்டாக கொடுக்கறதோ இல்லை எடுத்து வைக்கிறதோ ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இரவு ஒம்பது நாற்பத்தி மூணு மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஒம்பது மணி வரைக்கும் இந்த மைத்திர முகூர்த்த நேர காலம் இருக்குது. ஸோ கொடான கோடி கடன்களை தீர்க்கிறதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. பொதுவாக மைத்திர முகூர்த்த நேரம் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நேரம் இந்த கடனை தீர்ப்பதற்கு. ஏன்னா இந்த மைத்திர முகூர்த்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சில லக்னங்கள் சில நட்சத்திரங்களோட தொடர்பு கொள்ளும் போது சில கர்மாக்களை வந்து உடைக்கும், சில தீர்க்க முடியாத ருணரோகத்தை உடைச்சு கொடுக்கும், சில உடைக்க முடியாத நீண்ட நாட்களாக போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு கடன் என்று சொல்லப்படக்கூடிய ஆறாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்துல குரு இருந்தாலோ சுக்கிரன் இருந்தாலோ ராகு இருந்தாலோ இதையெல்லாம் கண்டிப்பாக தடுமாறிட்டு இருப்பாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், யாருடைய ஜாதகத்தெல்லாம் லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துல குரு இருக்கோ ஏண்டாப்பா கடனை வாங்கி நம்ம வாழ்க்கையில வாழ்றோங்கிற அளவுக்கு பண்ணி வச்சிரும். சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா வர காசெல்லாம் வட்டிக்கே போய்கிட்டு இருக்கும். இதே ராகு இருந்துச்சு அப்படின்னா என்னெல்லாம் வந்து தொழிலை பண்ணணும்னு நினைச்சாங்களோ தொழிலுக்கு மேலே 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 கடன் வேலை அப்படின்னு சொல்லி வேலை வேலை வாங்குறதுக்கு தொழிலை விரிவுபடுத்துறேன்னு சொல்லி கடனை வாங்கிட்டு முழுங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சனி வாழ்க்கையில ப்ரெஷரை நான் ப்ரெஷர் அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். ஸோ இந்த ஆறாம் பாவம் வந்து வலுக்கக்கூடாது, ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஸ்தானம். ஸோ அந்த ஸ்தானத்தை ரொம்ப கவனமாக கேர் பண்ணணும். அதனால் வந்து எடுத்தங்க கவுத்தன்னு சொல்லிட்டு நம்ம போய் கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி போய் அதை அடைக்கிறேன்ட்டு போய் அது ஐம்பதுங்கிறது ஐம்பது லட்சமாக கொண்டு போய் நிற்கும். ஸோ அந்த கடன் தீர்க்கக்கூடிய நேரம், அந்த நாள், அந்த நட்சத்திரம், இந்த முகூர்த்தம், அதே மாதிரி வந்து வாங்கக்கூடிய நேரம், நாள், நட்சத்திரம் கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கி ஆகணும். அவசரத்துக்கு இதெல்லாம் பண்ண முடியல சார், இதெல்லாம் எப்போ சார் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதை நீங்கள் பண்ணித்தாகணும். அதனால தான் வந்து இந்த பிரச்சனைக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூ நம்ம ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டரை ரெடி பண்ணோம். காரணம், இது வந்து இயர் கேலண்டர் கிடையாது. வெறும் கடன்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான நாலு நட்சத்திரம், கிழமை, திதி, மற்ற சுபயோக ஓரைகள், மற்ற வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்ப்பதற்குண்டான சஷ்டி கவசம், அதே மாதிரி கடனை அடைப்பதற்குண்டான நரசிம்ம பெருமாளுடைய வழிபாடு, அதே மாதிரி கடனை தீர்ப்பதற்குண்டான லக்ஷ்மி நரசிம்மருடைய காயத்ரி, அப்புறம் பொதுவாக வந்து மைத்திர முகூர்த்த நேரம் இல்லாமல் ராசிகளுக்கு ஏற்ற பொது மைத்திர முகூர்த்த நேரங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரண யோக நாட்கள், கடனை அடைக்கக்கூடிய உகந்த சதுர்த்தி தினம், அப்புறம் கடனை அடைக்கக்கூடிய உகந்த குளிகை நேரம், அதுக்கப்புறம் கடனை அடைக்கக்கூடிய உகந்த ஓரைகள், ஸோ கடனை தீர்க்கக்கூடிய ரகசிய நாட்கள், அது எப்படி நம்ம கணிக்கிறோம். ஸோ மேஷ லக்ன அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னமாகவும் விருச்சிக லக்னம் அனுஷ நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பானது மைத்திர முகூர்த்த நேரமாக கணக்கிட்டு அது எந்த அந்த லக்னம் எப்போ வருது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம மென்ஷன் பண்ணி கேலண்டரை போட்டு கொடுத்தோம். சில அன்பர்கள் வந்து நிறைய பேருக்கு இந்த கேலண்டர் நம்ம டிஸ்பேச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. பொதுவாக வந்து மைத்திர முகூர்த்த நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாளைக்கு அனுஷம் போகுது. அனுஷங்கிறது பெரியவாவோட நட்சத்திரம், மகாபெரிவாவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம். ஸோ தீர்க்க முடியாத கடன்களை தீர்ப்பதற்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நாள்பட்ட கடன்களை தீர்ப்பதற்கு இந்த அனுஷ நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அப்போது இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், யாருக்கா ஒருத்தர் இப்போ கடன் கொடுக்கணும் அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைமில் நீங்கள் டைரெக்டாக பணத்தை இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரரூவா வட்டி கொடுக்கணும் அப்படின்னா அஞ்சாயிரரூவா வட்டி கொடுக்கணும்னா அதில் இன்னும் ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து கொடுத்து அஞ்சாயிரத்தி இருபது, அஞ்சாயிரத்தி ரெண்டு, அஞ்சாயிரத்தி பத்து அந்த அசலில் ஒரு பகுதியை ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடுங்க. இது வந்து கணக்கு பார்க்காதீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நூறுரூவா சேர்த்து கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆயிரம் போகிறது இல்லை. ஏன்னா அஞ்சாயிரரூவா வட்டி கொடுக்குறீங்க, ஒரு நூறுரூவா சேர்த்து கொடுக்கல ஒன்றும் ஆக போகிறது. எதுக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் போய் ஒரு நூறுரூவா சேர்த்து கொடுக்கும்போது அசலில் பெரும்பகுதி உங்களுக்கு கழிஞ்சிரும். அதுதான் அந்த நேரத்தினுடைய சக்தி. அதை வந்து அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நூறுரூவாயாச்சும் எடுத்து வைங்க. இந்த நேரத்தை குறித்து வைத்து அதுக்கு தகுந்த ஹோரை நேரத்தில் எடுத்து வைத்து நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா முடித்து வைக்கக்கூடிய அமைப்பானது மேஷ லக்னம், அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரம், அதே மாதிரி விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்திலையோ இந்த ரெண்டு லக்னத்திலையோ சேரக்கூடிய கிரக இணைவுகளை சரியாக பயன்படுத்தி நம்ம இந்த ருணரோக சத்துஸ்தானத்துக்கு நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னா எப்படிப்பட்ட கடன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உடைச்சி வெளியே கொண்டு வர முடியும். அதான் அதில் இருக்கக்கூடிய தாத்பரியம். ஸோ மிக முக்கியமாக சனிக்கிழமை வரக்கூடிய சனி ஹோரையை பயன்படுத்துவது கடனை தீர்ப்பதற்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலபைரவருக்கு தொடர்ந்து தீபம் போட்டுடுவாங்க கடனை தீர்ப்பதற்கு. சனிக்கிழமை சனிக்கிழமை அன்றைக்கி கடனை கொடுக்குறத ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி லேபர் பேமெண்ட்டாக இருந்தாலும் சனிக்கிழமை கொடுங்க. கடனை தீர்க்கிறதா இருந்தாலும் சனிக்கிழமை வச்சுக்கோங்க. வாங்குறதாக இருந்துச்சு அப்படின்னா எப்போ சார் வாங்கலாம் அப்படின்னா புதன்கிழமையை பயன்படுத்துங்க. புதன் வியாழன் பயன்படுத்துங்க. மற்ற நாட்கள் வேண்டாம். திங்கட்கிழமை சந்திரன், அதாவது நீங்கள் வாங்கிறீங்க தண்ணி மாதிரி செலவாயிரும். செவ்வாய்க்கிழமை வாங்கிட்டு நீங்கள் திருப்பி நீங்கள் திருப்பி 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 கொடுக்கக்கூடிய நிலை வந்துடும். புதன் வியாழன் இது ரெண்டையும் விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு அமைப்பு. ஸோ இந்த நேரத்தில் பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அப்போ எவ்வளோ வாங்கினாலும் பத்தாதுங்கிற கணக்கில் கொண்டு போயிடும். சனிக்கிழமைங்கிறது வந்து ருணம், கர்மம் தீர்ப்பதற்குண்டான நாள். அதே மாதிரி ஞாயிறுங்கிறது சூரியன். அதாவது இந்த ஒரு நாளை மட்டும் சரியாக வந்து கிருத்திகைங்கிறது, அதாவது ஞாயிறுங்கிறது உங்களுக்கு இந்த சூரியனுடைய அமைப்பாக வர்றதுனால இதை இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயங்களுக்கு கடனை வாங்காதீங்க. ஸோ இந்த அமைப்பை சரியாக பயன்படுத்தி நீங்கள் பயன்படுத்தினாலே நிச்சயமாக வெற்றி பெற முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே கேலண்டரில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து நோட் பண்ணி வச்சு கரெக்டாக அந்த டைம் கொடுங்க. நிச்சயமாக எவ்வளோ பெரிய கடன்களாக இருந்தாலும் அதை உடைச்சி வெளிவரதுக்குண்டான சக்தி அந்த நேரமானது கொடுக்கும். அதுதான் மைத்திர முகூர்த்த நேரம். ஸோ இதில் எல்லா நட்சத்திரமும் கொடுக்கும். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம், அதே மாதிரி சதுர்த்தி, சதுர்தசி திதி, அதே மாதிரி மிருகசீரிட சித்திரை விட்டலத்தில் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாட்களில் சனிக்கிழமை சனி வாரையில் கொடுங்க. அதே மாதிரி வந்து அபிஜித் நட்சத்திரத்துலையும் கொடுக்கலாம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம கேலண்டரில் கொடுத்துருக்கோம். அந்த கேலண்டரை ப்ராப்பராக முறையாக பயன்படுத்துங்க. நிச்சயமாக எவ்வளோ பெரிய கடன்களாக இருந்தாலும் உடைத்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய குலதெய்வமும் இந்த லக்ன நேரமும் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறொரு இணைவு பற்றி சிறப்பாக பேசுவோம். அடுத்தது பங்குனி உத்தரத்துக்கு உண்டான சிறப்பான நிகழ்வுகளை பற்றி அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். நட்பவின் அளவே.